பிக் பாஸில் இந்த வாரம் நடந்த டாஸ்கில் ரொம்பவுமே ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணது மாயா தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி கமல் சார் எபிசோடில் மாயாவை பாராட்டுறாருங்க அந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு. ஸோ புதுசு புதுசாக அவரே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெர்ஃபார்முக்கு ஒரு வடிவமே கொடுக்குறாங்க. மாயா வந்து பைத்தியக்காரி மாதிரி ஆடி இருப்பாங்க இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கூடு கான்செப்ட் அப்படின்னு சொல்லி யாருமே கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி நம்ம கமல் சார் சொல்லியிருக்கிறாரு. இதை மாயா கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க, நம்ம ஆடுனது வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கூடு ஸ்டெப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த படத்தில் ஐஸ்வர்யா ராய் ஆடும் பொழுது நடுப்புற எலும்புக்கூடு வந்து ஆடும் இல்லையா? ஸோ அந்த கான்செப்டை யாருமே யோசிக்கலைங்க. நம்ம கமல் சார் மாயாவுக்காக யோசிச்சுக்கிட்டு வந்திருப்பாராட்டுக்கு. பெர்ஃபார்மன்ஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எல்லாருமே ரசித்தாங்க அப்படின்னு வேறையா சொல்கிறாரு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள்.